என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம எல்லாரும் பார்ப்போம், திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே பாப்பா திருடாதேன்னு அற்புதமாக புரட்சித் தலைவருடைய பா பாடல்கள் அப்போது வரும்போது நம்ம பார்த்துருப்போம். இந்த பாடல் வரிகள் வந்து திருட்டு செயல் தப்பு அப்படிங்கிறது தான். எவ்வளவுதான் சட்டங்கள் நம்ம அரசு கொண்டு வந்தாலும் கூட, கடுமையாக கொண்டு வந்தாலும் கூட, தவறு செய்யக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடு நமக்கு வராத போது அதை தடுப்பதில் ரொம்ப சிரமம். உங்கள் அனைவருக்கும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் நாம் எவ்வளவோ சட்டங்களும் திட்டங்களும் அரசு மூலமாக நமக்கு எவ்வளவோ வந்தால் கூட, நடக்கக்கூடிய சம்பவங்களும் விஷயங்களும் ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. ஒரு மனிதன் பிறக்கிறதுலேருந்து கடைசி வரை அவன் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொண்டு போகிறானா அப்படிங்கிறதுக்கு நம் ஜாதகத்தில் பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. பல நேரங்களில் பல திட்டங்கள் தீட்டினாலும் கூட அது பலதரப்பட்ட விஷயத்தை நமக்கு கொண்டு வருது. நிறைய இடங்கள்ல நிறைய நேரங்களில் நமக்கு சிந்திக்கவும் செய்யுது. பொதுவாக பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம உருவாக்கி இருந்தால் கூட நம் ஜாதகத்தில் நல்ல மனிதனாக, ஒரு நல்ல கணவனாக, நல்ல அப்பாவாக, நல்ல அம்மாவாக, ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு மனிதராக வரணும். கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கணும். களவு திருடி இருக்கக்கூடாது. மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றும் பணியில் நம்ம ஈடுபட்டோம்னா நம்முடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இப்படி பல கோணத்தில் நாம் சிந்திச்சோம் அப்படின்னா அது வராது. இந்த திருட்டு செயல், ஏமாற்றுதலுக்குரிய செயல், மற்றவர்களை ஏமாற்றுதல், மற்றவர்களும் திருடுவது, எப்படியாவது இந்த பணத்தை இவங்கள்ட்ட இருந்து அபகரிச்சுன்னு நினைக்கிறது, இந்த எண்ணங்கள்லாம் எதனால் ஏற்படுது, ஏன் ஏற்படுது, இதற்கும் ஜாதகத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா பார்த்தோன்னா நிச்சயமாக இருக்கு.
நம்முடைய முன்னோர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலேம்பாங்க. அன்னையினுடைய வளர்ப்பில் தான் ஒரு மனிதன் நல்லவனா இருக்கானா கெட்டவனா இருக்கானாங்கிறத தீர்மானிக்கிறோம் அப்படிம்பாங்க. தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலைம்பாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவருடைய வளர்ப்பை பொறுத்து, அவர் வளர்கிற விதத்தை பொறுத்து தான் அவருடைய செயல்பாடுகளும் குணங்களும் திட்டங்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்ப்பு மட்டும் முக்கியமா அப்படின்னு சொல்றதை விட செயல்பாடுகளும் திட்டங்களும் சரியாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். உலகம் முழுவதும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நோக்கி பயணிக்கிற போது நமக்கு அந்த பயணம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாகவும் இருக்குது. நீங்கள் இந்த திட்டங்கள் மட்டுமல்ல, ஒரு செயல்பாடுகள் மட்டுமல்ல, ஒரு செயல்பாட்டுடைய திட்டத்தை பார்க்கின்ற போது அந்த விஷயத்தை சரியாக செய்யணும்.
ஆமா ஆமா தம்பி, மாமா அங்கதான் இருக்காரு.
கரெக்ட் தான்.
இங்க வா.
அப்போ இந்த திட்டத்துக்குள்ளே நீங்கள் போகும்போது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு பாதகமாக இருக்கலாம். அந்த பாதகமான செயல்பாடுகள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்தேன் அவங்ககிட்ட. இந்த ஒரே ஒரு விஷயம், எட்டாம் இடம் ராகு, அந்த லக்னாதிபதி ராகு கேது, லக்னாதிபதியோட சனி, இதெல்லாம் தொடர்பு ஏற்படும் போது தான் நாம் ஒருவரை ஏமாற்றுவதற்கு அல்லது ஏமாற்றப்படுவதற்கு காரணமாக இருக்கிறோம். அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் போக வேணாம்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சு ராகு சனி தொடர்பு அதனுடைய சாரத்தை பெற்றால் நிச்சயமாக அந்த தேவையற்றவர்களோட பழக்கம், தேவையற்றவர்களோட நட்பு ஏற்பட்டு சிறைவாசம் போகிறது, நட்பு ரீதியாக அந்த போதைகளுக்கு அடிமை.